இந்த ரமலானில் முழுக்க முழுக்க தக்வாவை மையமாக கொண்டு Allah விற்கு நன்றி உள்ள அடியானாகவும், Allah வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட அடியானாகவும், Allah நாளை மறுமை நாளையில் பொருந்திக் கொள்ளக்கூடிய அடியானாகவும் நாம் மாறுவதற்கு பாடுபட வேண்டும். அதே நேரத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளிலும் பிரச்சனைகளிலும் தர்க்கங்களிலும் ஈடுபடாமல் நாம் நம்முடைய படைப்பாளனிடத்தில் எந்த அளவிற்கு நெருங்க முடியுமோ அந்த அளவிற்கு நெருங்கக்கூடிய பாக்கியவான்களாக Allah நம்மை ஆக்குவானாக. இந்த ரமலான் எந்த அளவிற்கு ரஹ்மத்தை சூழப்பட்டிருக்கிறதோ அந்த அளவிற்கு ரஹ்மத்தில் நனையக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் Allah நம்மை சேர்த்தருள் புரிவானாக. இன்றைய தினம் எப்படி இந்த இடத்தில் அனைவர்களும் ஒன்று கூடி இருக்கிறோம்.